Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம். vidaamuyarchi படத்தை பற்றி ஒரு மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் அப்டேட் பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து Lyca ப்ரொடக்ஷன் அஃபிஷியலில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஏகேவோட நடிப்பில் மகிழ் திருமேனி டேரக்ஷனில் போன வருஷம் நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் வந்து அசர்பைஜானில் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய ரீசன்ஸ்னால பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் வந்து அப்பப்போ ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி படத்தோட ஷூட்டிங் வந்து ரிசியூம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கம்ப்ளீட்டாக படத்தோட என்டையர் ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரே ஸ்டிச்சில் வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கு ஒரு பயங்கரமான ஹாப்பியான நியூஸ் நேற்று வந்து Lyca ப்ரொடக்ஷன் வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் படத்தோட அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் முறையை பார்த்தீங்கன்னா மேஜரான அப்டேட்டாக ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணாங்க. செகண்ட் லுக் தேர்ட் லுக் ரிலீஸ்க்கு அப்புறமா நாலாவது அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மேஜரான ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. vidaamuyarchi shooting வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி. ஃபைனலாக வந்து ஹைதராபாத்தில் வந்து ஒரு எட்டு நாள் பேட்ச் ஒர்க் மட்டும் போகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தோட மொத்த ஷூட்டுமே வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் செட்டு தான் வந்து அங்கே போட்டிருக்காங்களாமா. அங்கே வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்து எடுக்க போகிறாங்களாமா. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தோட என்டையர் ஷூட்டிங் வந்து பக்காவாக கம்ப்ளீட் ஆயிரும். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்துக்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் டேட் அப்படி தான் சொல்லலாம். படத்தோட டீசராக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு சிங்கிளாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாத்தையும் விட படத்தை வந்து எப்படா ரிலீஸ் பண்ணுவீங்க, தீபாவளி கன்ஃபார்மாக ரிலீஸ் பண்ணிடுவீங்களா அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட அந்த ரிலீஸ் டேட்டை தான் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து சீக்கிரமே பார்த்தீங்கன்னா Lyca ப்ரொடக்ஷன்ல இது அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்ச காரணத்தினால ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் இல்லை ஆகஸ்ட் செகண்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் டேட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்புறம் பார்த்தா நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் வந்து அசர்பைஜான் ஷெட்யூல் கம்ப்ளீட்டாக ராப் ஆயிடுச்சு. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன்று போடுறேன். Thank you very much friends.